Hi viewers, welcome to Egana Studies YouTube channel. இந்த வீடியோவில் நாம 10வது 12ஆம் வகுப்பு படித்த மாணவர்கள் எல்லாருக்குமே ரொம்ப முக்கியமாக தேவைப்படுற ஒரு அப்டேட் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை மூலமாக இந்த ஒரு புதிய அப்டேட் வந்திருக்கு. இதை பற்றின முழு விவரங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் Subscribe பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் செலக்ட் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆல் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலோட அப்டேட்ஸ் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக கிடச்சிடும். இந்த 2021ஆம் ஆண்டில் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு முடித்தவங்க வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறையில் வந்து பதிவு பண்ணுறதுக்கு ஒரு புதிய ப்ரொவிஷன்ஸ் எனேபிள் பண்ணியிருக்காங்க. நீங்கள் உங்களுடைய ஸ்கூல்லேருந்து இந்த வேலைவாய்ப்பு எல்லாத்துக்குமே பதிவு செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற புதிய அப்டேட் வந்திருக்கு. 10 12ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் தங்கள் மொபைல் மூலமாக கூட அதை அப்டேட் பண்ணிக்க முடியும். அவர்கள் அரசு வேலைவாய்ப்பு பெறுவதற்காக தங்கள் படித்த பள்ளியில் இணையதளம் வாயிலாக பதிவு செய்யலாம் அப்படிங்கிறத வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை வந்து அறிவிச்சிருக்காங்க. இதில் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சொல்லியிருக்கிற முக்கியமான அப்டேட், டைரெக்டாக நீங்கள் tnvelaivaaippu.gov.in அப்படிங்கிற வெப்சைட்டில் போயிட்டு கூட கல்வி தகுதி விவரங்களை பதிவு செஞ்சுக்க முடியும். இப்போ நீங்கள் 10வது முடிச்சிருக்கீங்கன்னா 10வதுல என்ன மார்க் எடுத்திருக்கீங்க, என்னென்ன சப்ஜெக்ட் மேஜராக படிச்சீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் அதில் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். 12வது முடிச்சிருக்கீங்கனாலும் அதை வந்து நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் 10வது முடிச்சு பண்ணியிருந்திருப்பீங்க, ஆனால் 12வதுல ரெனியூவல் பண்ணாமல் விட்டுருந்துருப்பீங்க. அப்படி இருக்கிறவங்களும் இதில் போய்ட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு பதிவு பண்ணிக்கிறது ரொம்பவுமே நல்லது. அதே மாதிரி நீங்கள் வேலைவாய்ப்பு அலுவலகத்துக்கெல்லாம் முதல்ல எல்லாம் நீங்கள் இந்த வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு பண்ணணுன்னா அந்த ஆஃபீஸ்க்கே போயிட்டு தான் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இப்போ ஆன்லைனில் கொண்டு வந்ததுக்கப்புறமாவும் ஸ்கூல் மூலமே பண்ணி கொண்டு வந்ததுக்கப்புறமாவும் கூட்டம் இல்லாமல் எல்லாருமே பப்ளிக் ஈஸியாகவே பண்ணிக்க முடியுது. வேலைவாய்ப்பு அலுவலகத்திற்கு நேரில் வராமல் இந்த துறையின் இணையதளம் வாயிலாக பதிவு செய்து கொள்ள வசதி ஏற்படுத்தியமையால் மாணவர்களுக்கு ஏற்படும் போக்குவரத்து செலவு, கால விரயம், தேவையற்ற அலைச்சல்கள், மாவட்ட வேலை அலுவலகங்களில் ஏற்படும் கூட்ட நெரிசல் ஆகியவை தவிர்க்கப்படுவதாக சொல்லியிருக்காங்க. இதனை கருத்தில் கொண்டு தற்பொழுது 2021ஆம் ஆண்டிற்கான 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற மாணவர்களின் மதிப்பெண் சான்றிதழ் 17/9/2021 அன்று வழங்கப்பட உள்ளதை அடுத்து 17/9/2021 முதல் 1/10/2021 வரை ஒரே பதிவு தேதி வழங்கி அவர்கள் பயின்ற பள்ளியிலே வந்து இணையதளம் வாயிலாக வேலைவாய்ப்பு அலுவலக பதிவு பணி நடைபெற உள்ளதாக சொல்லியிருக்காங்க. சிறப்பு முகாம்கள் இதுக்காக ஒவ்வொரு ஸ்கூல்லையுமே கண்டக்ட் பண்ணுற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளிகள், மெட்ரிக் பள்ளிகள் மற்றும் தனியார் பள்ளிகளிலும் இந்த வசதியை ஏற்படுத்தி மாணவர்கள் வேலைவாய்ப்பு பதிவுகளை மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற புதிய அப்டேட் வந்திருக்கு. மேலும் CBSE பாடத்திட்டத்தில் பயின்ற மாணவர்கள் தங்கள் கல்வித் தகுதியை வேலைவாய்ப்பு இணையதளத்தில் tnvelaivaaippu.gov.in ஆகியவற்றில் பதிவு செய்யலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் எப்படி வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஸ்பெஷல் வீடியோஸ் நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோஸ்லாம் பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். அதனால் இப்போ உங்கள் ஊரில் யாராவது 10வது படித்தவங்க இருக்காங்க, 12வது படித்தவங்க இருக்காங்க அப்படின்னா இமீடியட்டாக அவங்களோட டீட்டெயில்ஸை ஆதார் டீட்டெயில்ஸ் கூட சேர்ந்து மதிப்பெண் சான்றிதழையும் பதிவு பண்ணிக்கோங்க.
12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்று புதிதாக பதிவு செய்ய விரும்பும் மாணவர்கள் ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, ஜாதி சான்றிதழ் ஆகிய விவரங்களுடன் சம்பந்தப்பட்ட பள்ளிகளை அணுகி பதிவு மேற்கொள்ளலாம். 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் இவ்வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுவதாக இந்த ஒரு அப்டேட்டில் சொல்லியிருக்காங்க. மட்டும் இல்லாமல் இனி கூடிய சீக்கிரம் 2014, 2013 இந்த மாதிரி வருஷங்களில் பதிவு பண்ணி இன்னும் யாராவது ரெனியூவல் பண்ணாமல் விட்டுட்டாங்க, எம்ப்ளாய்மெண்ட் லேப்ஸ் ஆகிருக்குனாலும் அதை பண்ணுறதுக்கான சிறப்பு ப்ரொவிஷன்ஸ் கொண்டு வர மாதிரி சொல்லியிருக்காங்க. கூடிய சீக்கிரம் அந்த அப்டேட்டும் வந்துடும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இருக்கிற தகவல்கள் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு ஷேர் மூலமாக உங்கள் நண்பர்களும் பயன்பெறுவாங்க. நம்ம சேனல் மூலமாக உங்கள் சேவை அப்படிங்கிற சூப்பரான யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். டெய்லி டெய்லி கவர்மெண்ட்லேருந்து வந்துட்டு இருக்கிற ரொம்ப முக்கியமான தகவல்களும் டெய்லி ட்ரெண்டிங்கில் இருக்கிற எல்லா தகவல்களும் நீங்கள் அதில் தெரிஞ்சுக்க முடியும். உங்கள் சேவை சேனலை நீங்கள் இன்னும் Subscribe பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் செலக்ட் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆல் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.